நம்ம யுவராஜ் அவர் ரொம்ப நேரமாக காத்திருக்கார், அவர்கிட்ட கேட்டுறேன். திரு வாசன் அவர்கள் நீண்ட நாள்களாக வெளிப்படையாக சொல்லக்கூடியது எல்லாரும் ஒன்றா இருக்கணும், குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை விருப்பத்தை வெளிப்படுத்தக்கூடியவர். இந்த சந்திப்பை எப்படி பார்க்கணும் யுவராஜ்? உங்களுக்கு இன்னும் கூடுதலான தகவல்களும் தெரியும், கூர்மையாக கவனிக்கக்கூடிய ஒருத்தரும் கூட நீங்கள்.
இல்ல இல்ல எங்களை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னா எங்க தலைவர் ஆரம்பத்திலிருந்தே திரு வாசன் அவர்களை பொறுத்தவரையிலும் தமிழகத்துல ஒரு வலுவான கூட்டணி தேவைங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் முயற்சி பண்ணணும், அது நடைபெறாம போச்சு. தொடர்ச்சியா தலைவரை பொறுத்து வெளிப்படையா பேசுறோம், நம்ம வந்து ஒரு வலுவான கூட்டணியை திமுக எதிர்க்கணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் வந்து திரு Amit Shah அவர்களை பார்த்ததை பொறுத்தவரையிலும் ஒரு எதிர்கட்சி தலைவரா அவரை பார்க்க எல்லா உரிமையும் இருக்கு அவருக்கு. குறிப்பா தமிழகத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், கடந்த நான்கு ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா அரசனுடைய நடவடிக்கை எல்லாமே பாத்தீங்கன்னா மக்கள் விரோத அரசு நடந்துச்சு. குறிப்பா இன்றைக்கு கஞ்சா பழக்கத்தை பொறுத்தவரையிலும் குழந்தைகள் இருந்து பெரியவர்களும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை தமிழகத்துல இருக்கு. மறுபுறம் ஊழல் ஒரு பக்கம் இருக்கு. இப்படி அதே மட்டும் இல்லாம கடந்த ஒரு மாத காலமா பாத்தீங்கன்னா இந்த மொழி பிரச்சனையை எடுத்துக்கிட்டு திமுக பல்வேறு விதமான குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை இன்று தமிழகத்துல கொண்டு வந்து முக்கியமான மக்கள் பிரச்சனையெல்லாம் திசை திருப்பதற்காக நாடகம் ஆடிட்டு வராங்க திமுக கூட்டணி கட்சிகள். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா டாஸ்மாக் ஊழல். இது எல்லாமே வெறும் சட்டமன்றத்துல பேசினா மட்டுமே நிரந்தர தீர்வு கிடையாது. காரணங்க, சட்டமன்றத்துல பேசுறதையே அவங்க தொலைக்காட்சியில காட்டுறது கிடையாது. வெறும் முதலமைச்சர் அவர்கள் கூட்டணி கட்சிகள், குறிப்பா முதலமைச்சரை புகழ்ந்து பேசுறதை மட்டுமே தான் தொலைக்காட்சியில காட்டுறாங்க. இப்படி இருக்கும் பொழுது திரு எடப்பாடி அவர்கள் வந்து Amit Shah அவர்களை பார்த்தது ஆக்கப்பூர்வமான விஷயமா தான் நாங்க பாக்குறோம். இது அரசியல் கலக்க விரும்பல. நிச்சயமா ரெண்டு தலைவர்கள் பேசும்போது அரசியல் இருக்கத்தான் செய்யும். இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில் நானும் போட்டியிட்டேன் ஈரோடு கிழக்குல.
ஆமா,
வெறும் ஒரு மூன்று சதவீதம் தான் அந்த ஆட்சி இருந்துச்சு எங்களுடைய கூட்டணி கட்சி.
சரி சரி
அந்த மூன்று சதவீதம் பாத்தீங்கன்னா பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி இருக்கும் பொழுது இயல்பாகவே ஒரு எதிர்ப்படை ஓட்டு இருக்கதான் செய்யும்.
சரி.
பிறகு அன்றைக்கு திமுக கூட்டணி கட்சி சிறுபான்மை மக்கள்கிட்ட ஒரு தவறான கருத்தை திரும்ப திரும்ப சொல்லி மக்களை திசை திருப்பினாங்க. ஆனா இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் புரிஞ்சு, நீங்க ஆளூர் சானவாஸ் அவர்கள் பேசினாரு, இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தை என்ன கொண்டு வந்தாருன்னு கேட்கிறார்.
ம்
இன்றைக்கு எவ்வளவு மருத்துவக் கல்லூரி வந்திருக்கு, இன்றைக்கு தஞ்சை மண்டலம் இன்றைக்கு பாதுகாப்பு வேளாண் மண்டலம் அறிவிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
குறிப்பா அதெல்லாம் அவருடைய பகுதியை சார்ந்த தொகுதி பக்கத்துல வருது. அதற்காக சொல்ற பல சாதனை அவர் ஆட்சி காலத்துல நடந்திருக்கு. அப்ப இருந்த திரு முதல் எதிர்கட்சி திரு ஸ்டாலின் அவர்கள் வரும்போதெல்லாம் பலூன் விட்டாரு, கருப்பு கலரா எங்க காமிச்சு கோ பேக் மோடின்னு சொன்னாரு. இன்றைக்கு நிதி தரலின்னு சொல்றாரு, தமிழக இந்த வளர்ச்சி திட்டத்தையும் மோடி தரலின்னு சொல்றாரு. ஏன் வரும்போது கருப்பு பலூன் விடலாமே, கோ பேக் மோடின்னு திரு முதலமைச்சர் சொல்லாமே, முதலமைச்சர் பிரதமர் வரும்போது புறக்கணிக்கலாமே, ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? அதற்கு நேர் மாறாக நூற்றாண்டு விழாவுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சரை கூட்டு வர்றாங்க. இவர்கள் பண்றது மட்டும் நியாயமா சொல்லுங்க சார்?
சரி.
எங்களை பொறுத்தவரையும் அரசியல்ல
இல்லை திரு ஆமா, இப்போ வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்மணி அவர்களும் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறவர், ஆனால் வெளிப்படையாக சொல்லிட்டு இந்த சந்திப்பை நடத்தியிருக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்றார். இப்போ இந்த சிக்கல்களுக்காக தான் பார்க்க போறாருன்னா அதை சொல்வதிலையோ அதுதான் ஆரம்ப புள்ளி இல்லை. ஒருவேளை கூட்டணி அப்படிங்கிற விஷயத்துல நீங்கள்லாம் வெளிப்படையாக பேசுகிற மாதிரி இப்போ பேசணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இன்னும் காலம் இருக்குது, அதுக்கான வியூகம் இருக்கலாம். ஆனால் இதை முழுமையாக இது இல்லைன்னு மறுக்கிறதுக்கான காரணமாக என்ன பார்க்க வேண்டியிருக்கு இப்போ?
ஏன்னா சார், நீங்க ஒரு தலைவர் வந்து எல்லாமே வெளிப்படையாக சொல்லிட்டு செய்யணும்னு அவசியமே கிடையாது. குறிப்பா இது போன்ற தலைவர்களை சந்திப்பது பாத்தீங்கன்னா எதார்ச்சியா கூட நடந்துக்க வாய்ப்பு இருக்கு. டெல்லி போறாரு, அலுவலகத்தை பார்வையிட போறாரு, அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பாங்க, இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. சரி, அந்த அப்பாயின்மெண்ட் முறையா பயன்படுத்திருக்காதான் நினைச்சுக்கணும்.
ஓகே,
ஏன்னா திரு முதலமைச்சர் அவர்களே சட்டமன்றத்தை என்ன சொன்னாரு? டெல்லி போறாரு, யாரையோ பார்க்க போறாரு, போற இடத்துல தமிழக பிரச்சனை பேசுங்கன்னு முதலமைச்சரே சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அப்ப சொல்லியிருக்கும் போது ஏன் அரசியல் கலக்கிறீங்க திருப்பி?
ம்
திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கிட்ட சொல்ற நண்பர் தான் அவர்கிட்ட சொல்றதெல்லாம், அவரெல்லாம் சட்டமன்றத்தில் இருக்கார், நிறைய வாய்ப்பு இருக்கு பேசுறதுக்கு.
ம்
முதலமைச்சர் சொல்லுங்க, இன்றைக்கு தமிழக மக்கள் பல பிரச்சனை பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள் எல்லாம் வந்து திசை திருப்பதற்காக பல்வேறு விதமான கோணங்கள்ல வந்து புது புது பிரச்சனை கொண்டு வந்து விடுறாங்க. இதெல்லாம் மக்களை பாதிக்காது. இன்றைக்கு மொழி பிரச்சனை வந்து உணர்வு பிரச்சனையா இருக்கலாம், ஆனா எனக்கு அவசியமான பிரச்சனை கிடையாது இன்னைக்கு. அதை விட பிரச்சனை சட்ட ஒழுங்கு. இன்றைக்கு வந்து ஒரு எட்டு மணிக்கு மேல வந்து வீட்டுல இருந்து வெளியே போறோம்னா பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு எவ்வளவு கொலை கொலை நடக்குது, அதை பத்தி பேசியிருக்காரா? ஏன் இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு விசிகே உட்காருங்க, ஒரு கொடிக்கம்பம் ஏத்துற கூட தமிழகத்துல அனுமதி கிடையாதுங்க. அதற்காக எவ்வளவு இடத்துல அவரே உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காரு, அவர் தலைவர் பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட ஆட்சி தமிழகத்தில் நடந்திருக்கு. அதை விட்டுட்டு இன்றைக்கு வந்து எதை எடுத்தாலும் கூட்டணி கட்சியை வந்து குரலை நசுக்கிறதா அவங்க வேலையா இருக்குதுங்க.
இவ்வளவு திரு யுவராஜ், இவ்வளவு விமர்சனங்கள் இருக்கு, இவ்வளவு நெகட்டிவ் இருக்குன்னா எல்லோரும் ஒன்றாக இணையணும், திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அது ஒரு முரணா இல்லையா? இப்போ அது வந்து எல்லாரும் இணைந்தாதான் அது சாத்தியம் அப்படிங்கிற இடத்த தானே இன்னொரு விதமா கருத்து அதில் பிரதிபலிக்குது.
இல்ல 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 சார், நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் போட்டியிட்டேன். அப்போ திமுக கூட்டணி நிற்கும் பொழுது திமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, கொங்கு கட்சி மிகப்பெரிய கூட்டணி நின்னோம். ஆனா மிகப்பெரிய தோல்வி சந்திச்சோம். சார், கூட்டணிங்கிறது ஒரு பலம் சேர்க்கு, ஒரு அடிஷனல் வேல்யூ தானே ஒழிய அதுதான் ஒரு வெற்றி திமுக சொல்ல முடியாது இன்னைக்கு.
ஓகே,
அதனால எங்களை பொறுத்தவரை சொல்றது என்னன்னா, திமுக வந்து ஒரு கூட்டணி கட்சி ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்திட்டாங்க.
இல்ல அந்த ஏன்னா நீங்க தான் இப்ப வெளிப்படையா இந்த கூட்டணிக்கான முயற்சிகள் எடுக்கிறது.
ஒரு
அதிமுக கூட இன்னும் கூட்டணிங்கிற இடத்துக்கு வரல வெளிப்படையா. பட் திரு வாசன் அவர்களோ அல்லது நீங்களோ தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறதுனால அதை கேட்கிறேன். அப்ப ஒரு பலமான கூட்டணி வேணும் அப்படிங்கிற ஒரு இடத்தை தான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்ப எதிரில் இருக்கக்கூடிய திமுக பலவீனமா இருக்குன்னா இவ்வளவு பலமான ஒரு கூட்டணி தேவையா இருக்குதாங்கிற ஒரு அந்த முரண் அதோட சேர்ந்தே வருதுல்ல உங்க இதுல, அதுக்காக.
அப்படி கிடையாதுங்க. நாங்க எங்களுக்கு தேவை மிகப்பெரிய வெற்றியை பெறணுங்கிறது எங்களோட நோக்கம்.
சரி
திமுகவை மிகப்பெரிய தோல்வி சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்க இருக்கோம்.
சரி.
அதற்காகத்தான் ஒரு வலுவான கூட்டணி இருக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறோம். எந்த எதிர்போட்டும் செதறக்கூடாதுங்க.
ஸோ இந்த சந்திப்பை எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஒரு உறவின் தொடக்கம்னு பார்க்குறீங்களா, இல்லை கூட்டணிக்கான வாய்ப்புகளை உருவாக்குதுன்னு பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
இல்ல சார், அரசியல நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பர்களும் கிடையாது.
ஆமாம்,
இன்றைக்கு வந்து அதே நீங்க வந்து எடுத்து முன்ன எடுத்துக்கங்க. நீங்க வந்து எமர்ஜென்சியில வந்து திமுக தலைவர்கள் தாக்கப்பட்டாங்க, குறிப்பா நம்முடைய முதலமைச்சரே தாக்கப்பட்டாங்க. இன்றைக்கு அதே காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கலீங்களா? பெரிதும் மதிக்கக்கூடிய அன்னை இந்திரா காந்தியை வந்து கொச்சைப்படுத்தினாங்க திமுக. இதே காங்கிரஸ் கட்சி போய் திமுக கூட்டணி வச்சுக்கிட்டு உறவு வச்சுக்கலையாங்க சார்? அதெல்லாம் இன்னைக்கு அரசியலை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு தமிழக நலன், மக்கள் நலன் மட்டும்தான் யோசிக்கணும் சார். அதே மாதிரி வெற்றிங்கிறது மிக மிக அவசியம். இன்றைக்கு என்ன பண்றாங்க சார், பாஜக கூட இருந்து வெளியே வந்துட்டா அதிமுக, பாஜக வந்து நீங்க இனிமே அதிமுக ஜெயிக்க முடியாதுங்கிறாங்க. உடனே ஒருவேளை அதிமுக பாஜக போற மாதிரி இருந்தா உடனே சிறுபான்மை மக்களுக்கு எதிர்ப்பா செயல்படக்கூடிய கட்சின்னு அதிமுக விமர்சிக்கிறாங்க. எதிர்கட்சியை பொறுத்தவரையிலும் எப்படி இருந்தாலும் விமர்சனை தொடர்ந்து வச்சுட்டு தான் இருக்க போறாங்க சார்.
ஓகே, நம்ம கேட்டுருவோம்.
தமாகா பொறுத்தவரையிலும் எங்கள் நிலைப்பாடு
திரு ஷானவாஸ்டே இதை கேட்கலாம். தொடர்ச்சியாக அவங்க தான் இப்படி சொல்லிட்டே இருக்காங்க. என்ன திரு ஷானவாஸ், நீங்கள் வந்து பாஜகலேருந்து கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தாலும் விமர்சிக்கிறீங்க, உள்ளே போனாலும் விமர்சிக்கிறீங்க, இது சரியா இருக்கான்னு கேட்குறாரு. மும்மொழி கொள்கை மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு வந்து முக்கிய உயிர் பிரச்சனையா, இன்னைக்கு வேற சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் இருக்கும்போது இதை தானே முன்னிலைப்படுத்துறீங்கிறார்.
அதாவது மொழி என்பது நம்முடைய கல்வியோடும் நம்முடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தோடும் தொடர்புடைய ஒன்று. கல்விக்கான நிதியை மறுக்கிறாங்க, அதுக்கு கண்டிஷன் போடுறாங்க, அதுக்கு புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்க சொல்கிறாங்க. அந்த கல்விக் கொள்கை நம்மளை விட முற்போக்கானதாகவும் நம்மளை விட அட்வான்ஸானதாகவும் நம்மளை விட சிறப்பான ஒன்றாகவும் இருந்தால் நம்ம ஏற்றிட்டு போகிறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் அது எங்கேயோ இருக்குது. அது நம்மை விட பல மடங்கு பின்தங்கிய ஒரு கல்விக் கொள்கை, நாம் முன்னேறி போயிருக்கிற ஒரு கல்விக் கொள்கை. அப்போ நாம் லாஜிக்காக கேட்குறோம், எப்படி இதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் வந்து செயல்படுத்த முடியும்? நாங்கள் உங்களை விட ரொம்ப அட்வான்ஸாக இருக்கோம், ரொம்ப முற்போக்கான ஒரு கல்விக் கொள்கையை வச்சுருக்கிறோம், நல்ல ஸ்கீம்ஸ் வச்சுருக்கிறோம். எங்களுடைய விழுக்காட்டை பாருங்கள், உங்கள் விழுக்காட்டை பாருங்கள், தேசிய சராசரியை பாருங்கள், தமிழ்நாட்டினுடைய சராசரியை பாருங்கள் என்று சொல்லி நாம் வைக்கக்கூடிய வாதம் என்பது உளறல் அல்ல, வெறுப்பின் அடிப்படையில் ஒரு ரிப்ளை பண்ணலை, நம்ம லாஜிக்காக பண்ணுறோம். அப்போது அது அதை ஏற்றுக்கொண்டு நம்முடைய மாநிலத்தினுடைய தன்மையை புரிந்து நமக்கு தர வேண்டிய பங்கை உரிமையை தருவதற்கு ஒன்றிய அரசு மறுக்கும்போது அது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை இல்லையா? அதை விட வேற என்ன பிரச்சனை இருக்கு? இதுதான் முக்கியமான பிரச்சனை. பேரிடர் நிவாரண நிதி கேட்கிறோம்.
உங்களுக்கு உங்க கட்சி கொடியேற்ற கூட முடியாத நிலைமை இருக்கு அப்படின்னு உங்களுக்காக அவர் கவலைப்படுறாரு, வருத்தப்படுறாரு.
எங்க கட்சி ஒரு இப்போ ஒரு நாளைக்கு பத்து இடத்துல ஏற்றிட்டு தான் இருக்கிறோம், எல்லா இடமும் ஏற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில இடங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது, அன்னைக்கு நாகப்பட்டினத்தில் நான் கொடியேற்றுற இடத்துல நானே அஞ்சு இடத்துல கொடியேற்றிட்டு ஆறாவது இடத்துல ஏற்றுற இடத்துல தான் ஒரு பிரச்சனை. அது அதிகாரிகள் செய்யக்கூடிய இடையூறுகள் வரும்போது அது காலங்காலமாக எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை.
அது எப்படி கிடைக்கும்?
அது ஏதோ இன்னைக்கு இந்த நாலு வருஷத்தில் உருவான ஒன்று கிடையாது. அதிமுக ஆட்சி காலத்துலலாம் எல்லா இடமும் நாங்கள் நினைச்ச இடத்துலலாம் கொடியேற்ற விட்டாங்களா?